வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஹர்திக் பாண்டியா மைதானத்துக்கு உள்ளே நின்றுக்கிட்டு நம்ம இந்தியன் டீம் ட்ரெஸ்ஸிங் ரூம் அந்த டக் அவுட்டுக்கு நேராக அவர் கையை காட்டி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கையை அசைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் அவுட் ஆகி உள்ளே போகிறப்ப நேராக ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு உள்ள ஹர்திக் பாண்டியா அவர் போல, அதுக்கு பதிலாக அங்கே கௌதம் Gambhir, இன்னும் சீனியர் பிளேயர்கள், பவுலிங் கோச், பேட்டிங் கோச் இப்படி எல்லாருமே அங்கே உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துக்கு போன ஹர்திக் பாண்டியா ஃபர்ஸ்ட்டு நேராக போய் கௌதம் Gambhir அவர்கிட்ட ஒரு மாதிரி வாக்குவாதம், பரபரப்பான சண்டை போடுற மாதிரியான விஷயத்துல ஹர்திக் பாண்டியா Gambhir கிட்ட ஈடுபட்டிருக்காரு. ஸோ அதுக்கு அப்புறமாக தான் நம்ம இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக அவங்க நிர்ணயிச்சிருந்த அந்த டார்கெட்டை கம்ப்ளீட்டாக சேஸ் பண்ண முடியாமல் அடுத்து அடுத்து அடுத்துன்னு விக்கெட்டுகளை போட்டு போட்டுன்னு இழந்து ரொம்ப ரொம்பவே மோசமாக தோல்வி அடைகிறாங்க. இந்த செகண்ட் மேட்ச்சில் இந்திய அணி தோல்வி அடைகிறாங்க. இதை பற்றி ஹர்திக் பாண்டியா அவரே நேற்று நம்ம இந்தியா தோல்வி அடைஞ்சதுக்கப்புறமா போஸ்ட் மேட்ச் நடந்துச்சு. அதுவும் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஹர்திக் பாண்டியா என்னதான் பிரச்சனை, எதுக்காக இந்த மேட்ச்சில் இந்திய அணி தோல்வி அடைஞ்சாங்க, தான் எதுக்காக மைதானத்துக்கு உள்ளே இருந்து அவர் கை காட்டினாரு, நேராக Gambhir கிட்ட போய் எதுக்காக தான் சண்டை வாக்குவாதத்தில் ஈடுபட்டார் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நேரடியாக ஹர்திக் பாண்டியா அவரே நேற்று இந்தியா தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா சொல்லியிருக்காரு. அப்படி ஹர்திக் பாண்டியா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிற முழு டீட்டெயில் விவரம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணிடாமல் மட்டும் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் T20 ஆட்டம் சவுத் ஆஃப்ரிக்கா அணி அவங்க கனவுல கூட நினைக்காத அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாக அவங்கள ஆல் அவுட் பண்ணி இந்தியா 100 ரன்னுக்கும் மேலே அபார வெற்றி அடைஞ்சாங்க. ஆனால் செகண்ட் T20 match அப்படியே பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா அவங்களுடைய பேட்டிங் தலைகீழாக இருந்துச்சு. முக்கியமாக இந்த ஆட்டத்தில் டாஸ் ஜெயிச்சது சவுத் ஆஃப்ரிக்கா கிடையாது, நம்ம இந்தியா தான். ஆனால் சவுத் ஆஃப்ரிக்கா அணி அவங்கள பேட்டிங் பண்ண வச்சுட்டாங்க. ஏன்னா ரெண்டாவதாக பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும், பந்து வழுக்கும், நம்ம போட வேணாம் அப்படின்னு சூரியகுமார் இந்த முடிவை எடுத்திருக்காரு. ஆனால் இந்த சான்ஸை கரெக்டாக சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. முக்கியமாக குயின்டன் டி காக் ஆரம்பத்தில் இருந்தே அவர் அவுட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஆட்டத்தின் கடைசி மூமெண்டம் வரைக்கும் ஆயிடுச்சு. அப்போ வரைக்கும் எந்த ஒரு இடத்துலையுமே சவுத் ஆஃப்ரிக்கா ரன் ரேட் குறைய விடாமல் தர்ம அடி தர்ம அடி அடித்து அடித்து பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. முக்கியமாக நம்ம இந்தியன் டீம் பக்கம் போட்ட எல்லா போலருடைய பாலுமே 6-4 6-4 தான், அதை தவிர அடிக்க மாட்டேன் அப்படின்னு சுமார் 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் குறையாமல் அடிச்சுக்கிட்டே இருந்தார் டி காக். இதனால் நம்ம இந்தியா சீரான இடைவேளையில் விக்கெட்டை என்னமோ அப்பப்போ எடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இதில் ஹென்ரிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 8 ரனுக்கு அவுட் பண்ணாங்க. மார்க்ரம் கூட 29 தான் எடுத்தார். பிரேவிஸ் சிஎஸ்கே அணியின் ஆட்டக்காரர் அவர் கூட 14 ரன்லேயே தூக்கிட்டாங்க. இப்படி அடுத்தடுத்து நல்லா தான் பந்து போட்டாங்க. முக்கியமாக நம்ம வருண் சக்கரவர்த்தி எல்லாமே சிறப்பாகவே பந்து வீசினார், 2 விக்கெட்டை எடுத்தார். அப்படி நல்லா தான் பந்து போட்டாங்க இந்திய அணி பக்கம். ஆனாலுமே டிகாக் அவர் அவுட் பண்ண முடியல, அவரை கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிற காரணத்தால் இவங்க எல்லாருமே எவ்வளோதான் பந்து போட்டாலும் எதுவுமே எடுபடாமல் தான் போயிடுச்சு.
இதன் காரணமாக சவுத் ஆப்பிரிக்கா அவங்களுடைய ஸ்கோர் ரொம்ப வேகமாக உயர்ந்துச்சு. 200 அசால்ட்டாக எடுத்துருவாங்க அப்படின்னு பார்த்தா மேட்ச் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிகிறப்ப, அந்த இன்னிங்ஸ் முடிகிறப்ப 213 ரன் எடுத்துட்டாங்க south Africa. So batting pitch ஓரளவுக்கு நல்லாக இருக்குது, நிச்சயமாக இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னாலுமே 214 அப்படிங்கிறது உண்மையாகவே ரொம்ப பெரிய டார்கெட் தான். அப்போதான் நம்ம இந்திய அணி பக்கம் இந்த ரன்னை சேசிங் பண்ணுறதுக்காக துணை கேப்டன் அப்படின்னு இருக்கிற சுப்மன் கில், அதே போல் அபிஷேக் ரெண்டு பேருமே வராங்க. இதில் துணை கேப்டன் அப்படிங்கிற பொறுப்பு கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிற அந்த பொறுப்பு சுத்தமாக இல்லாமல் முதலாவது பந்திலேயே அவுட் ஆகி உள்ளே போயிட்டாரு அந்த துணை கேப்டனான சுப்மன் கில். அதுக்கப்புறமா உள்ள வந்த அக்ஷர் பட்டேல் அவர் எதுக்கு மூணாவது இறக்குனாங்க அப்படின்னு சத்தியமாக யாருக்கும் இது வரைக்கும் புரியல. மூன்றாவது பேட்ஸ்மேனாக அக்ஷர் பட்டேல் உள்ள வராரு. ஸ்லோவான இன்னிங்ஸ் தான். 21 பந்துக்கு 21 ரன். எந்த ஒரு இடத்துலையுமே, அதாவது இந்த மாதிரியான ஒரு ஆல்ரவுண்டர் எதுக்கு முன்னாடி அனுப்புகிறாங்க, ரன் ரேட் குறையாம கிடு கிடு கிடுன்னு ரன்னை உயர்த்தணும் அப்படின்னு தான். ஆனால் அக்ஷர் பட்டேல் அப்படியெல்லாம் அவர் விளையாடல, நல்லா ஸ்லோவாக விளையாடிட்டு அவுட் ஆகி போயிட்டாரு. அதே போல் இந்திய அணி பக்கம் ரொம்ப பெரிய அளவில் நம்பிக்கிட்டு இருந்த அபிஷேக் சர்மா, ஏன்னா ஃபர்ஸ்ட் பால்ல இருந்து ஹிட் பண்ணக்கூடிய பிளேயர் அவர் தான் அபிஷேக் சர்மா. அடித்தார், 2 சிக்ஸ் அடித்தார், 8 பந்துக்கு 17 ரன். அதுக்கப்புறமா அவரும் அவுட் ஆயிட்டாரு. அப்போதான் அந்த நேரத்தில் சூரியகுமார் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு ஆஃப் டர்ன் பேட்ஸ்மேனாக திலக் வர்மா விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேருமே நல்லா மேட்சை கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலுமே சூரியகுமார் இந்த மேட்ச்லேயுமே ஒரு தோல்வி இன்னிங்ஸ் தான் அவருக்கு. தொடர்ந்து மோசமாகவே விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்குமே கூட 5 ரன்னுக்கே அவுட்டும் ஆயிட்டாரு. அதுக்கு அப்புறமா ஹர்திக் பாண்டியா, திலக் வர்மா ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. ரெண்டு பேருமே மேட்சை நல்லாவே நகர்த்தி கொண்டு போகிறாங்க. ஒரு பிக் பார்ட்னர்ஷிப்பாகவே இவங்க இரண்டு பேருடைய இன்னிங்ஸ் அமைஞ்சிருந்தது. இதில் மிக முக்கியமாக திலக் வர்மா நல்லா விளையாடுறாரு, கிடு கிடு கிடுன்னு ரன்னை உயர்த்துறாரு. ஆனாலுமே ஹர்திக் பாண்டியா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல விளையாண்ட மாதிரி அவரால் பாலை நல்லா கனெக்ட் பண்ண முடியல. ஒரு சிக்ஸ் சூப்பராக அடிச்சாரு. ஆனாலுமே அதுக்கப்புறமா ஹர்திக் பாண்டியா நல்லா விளையாடுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியல. ரொம்பவே தடுமாற்றமான பேட்டிங்கை தான் ஹர்திக் பாண்டியா அவர் வெளிப்படுத்தினாரு. ஒரு கட்டத்தில் ஒரு லைஃபும் கிடைச்சிது. ஆனால் அதை பயன்படுத்திக்க முடியாமல் அடுத்த பந்திலேயே ஹர்திக் பாண்டியா கேட்சை கொடுத்து அவுட் ஆகி வெளியே போகிறாரு. ஸோ வெளியே போகிறப்ப தான் அங்கே டக் அவுட்டில் இருக்கிற அங்கே Gambhir அவங்கள பார்த்து இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி கை காட்டினாரு ஹர்திக் பாண்டியா. ஸோ எதுக்கு கை காட்டினாரு அப்படின்னு புரியல. அதுக்கப்புறமா உள்ளே வந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட்டி சர்மா உள்ளே வந்தார். இங்கே திலக் வர்மா அவரு கூட சேர்ந்து நல்லா தான் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. ரெண்டு பேருமே அப்போ இருந்து தர்மாடி, அதாவது சிக்ஸர் மழையை பொழிஞ்சிருந்தா நிச்சயமாக இந்த ஆட்டத்தில் இந்தியா ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக கிடைச்சிருக்கும். ஆனாலுமே திலக் வர்மா ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணார். ஏதோ ஒரு 4 அப்படிங்கிற மாதிரி தான், சரி 4 சிக்ஸர் அப்படி தான் அடித்தார். பெருசாக கன்வெர்ட் பண்ண முடியல திலக் வர்மா அவரால். அதே போல் மறு முனையில் இருந்த சிட்டி சர்மா அவரும் அடிக்க நினைக்கிறாரு. ஏதோ ஒரு சில 4 6 வருதே தவிர சர்ரு சர்ரு சர்னு சிக்ஸர் மழை பொழிய முடியல இவங்க இரண்டு பேரால். இதன் காரணமாக கிடு கிடு கிடுன்னு ரன் ரேட் கண்ணா பின்னான்னு ஏறி போக செட்டி சர்மா அவுட் ஆகிறாரு 27 ரன்னுக்கு.
அதுக்கு அப்புறமாக தான் நம்ம சிவம் துபே அவரே உள்ள வராரு. வந்த உடனே ஒரு ரன்னுக்கு அவருமே கூட அவுட் ஆகி வெளியேறிட்டாரு. அந்த இடத்துலயே இந்திய அணியின் தோல்வியும் உறுதி செய்யப்பட்டுச்சு. திலக் வர்மா ஸ்ட்ரைக்ல இருந்தாலுமே கூட ரன் ரேட் ஏறி போயிடுச்சு பயங்கரமா. விக்கெட்டும் கையில இல்லை அப்படிங்கிறதால இந்திய அணியின் தோல்வி உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக மாறிடுச்சு. இதன் காரணமாக 162 ரன்னுக்கே இந்தியா எல்லா விக்கெட்டையும் இழக்கிறாங்க. சுமார் 51 ரன் வித்தியாசத்துல இந்த மேட்ச்ல இந்தியா தோல்வியும் அடைகிறாங்க. அப்பதான் டிகாக் அவருக்கு ஆட்ட நாயகன் விருது தரப்பட்டிருக்கு. போஸ்ட் மேட்ச் எல்லாமே நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா ஹர்திக் பாண்டியா அவர் தனியாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் தான் என்ன கை காட்டினேன், எதுக்காக கை காட்டி வராத வராத அப்படின்னு கை காட்டினேன் அப்படிங்கிறத பற்றி ஹர்திக் பாண்டியா சொல்லியிருக்காரு. தோல்விக்கான காரணம் அதே போல் Gambhir இடையே நடந்த மோதலை பற்றியும் சொல்லியிருக்காரு. அதாவது ஹர்திக் பாண்டியா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது அவர் உள்ள பேட்டிங் பண்ண போகிறப்ப அடுத்த பேட்ஸ்மேனாக சிவம் துபே அவரை இறக்குங்க அப்படின்னு உறுதியாக Gambhir கிட்ட சொல்லியிருக்காரு. அதாவது உள்ள விளையாண்டுகிட்டு இருக்க திலக் வர்மா அவுட் ஆனாலும் சரி, அதே போல் உள்ள போகிற நான் அவுட் ஆனாலும் சரி, அடுத்த பேட்ஸ்மேனாக சிவம் துபே அனுப்புங்க. சிவம் துபே அவர் தான் மிடில் ஓவரில் மிகப்பெரிய சிக்ஸ் பிக் ஹிட்டராக இருக்க முடியும். முக்கியமாக கடந்த ஆட்டத்தில் நான் சிறப்பாக விளையாண்டதுக்கு, அதாவது ஃபர்ஸ்ட்டு T20யில் ஹர்திக் பாண்டியா சிறப்பாக விளையாடுறதுக்கு மறுமுனையில் சிவம் துபே இருந்து ரொம்ப ரொம்பவே உதவியாக இருந்திருக்காரு ஹர்திக் பாண்டியாவுக்கு. அதனால் கண்டிப்பாக அடுத்த பேட்ஸ்மேனாக சிவம் துபே அவரை இறக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு Gambhir கிட்ட சொல்லிட்டு தான் ஹர்திக் பாண்டியா உள்ளே போயிருக்காரு. ஸோ அதை அந்த இடத்துல குறிப்பிட்டிருந்த ஹர்திக் பாண்டியா அடுத்த பேட்ஸ்மேனாக நான் அவுட் ஆனதுக்கு அப்புறமா சிவம் துபே வருவார் அப்படின்னு பார்த்தா செட்டி சர்மாவை இறக்கியிருக்காரு Gambhir. அதுக்காக தான் இரு இரு செட்டி சர்மா வராத அப்படிங்கிற மாதிரி நான் கை காட்டிக்கிட்டே இருக்கேன். ஆனாலுமே செட்டி சர்மா Gambhir அனுப்புனதால அவர் உள்ளே போயிட்டாரு பேட்டிங் விளையாட. இதை கேட்கறதுக்காக தான் நேராக அங்கே டக் அவுட் ஆண்ட போய் நான் Gambhir அவர்கிட்ட சண்டை போட்டேன். ஏன்னா இன்னும் ஓவர் கம்மியாக தான் இருக்குது, ஸ்பின் பவுலிங் வேறு ஓடிக்கிட்டு இருக்கு. சிவம் துபே உள்ளே போனார்னா மிகப்பெரிய அளவில் தொடர்ச்சியாக சிக்ஸரை அவர் அடிக்கிற ஏபிலிட்டி அவருக்கு இருக்குது. ஆனால் எதுக்காக நான் சொல்லியும் கூட அதை கேட்காம நீங்கள் செட்டி சர்மாவை இறக்கி விட்டீங்க? இதனால ரன் ரேட் பயங்கரமாக அடி வாங்கும். இந்த நேரத்தில் ரன் ரேட்டில் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க, தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்தியா. இந்த நேரத்தில் தொடர்ந்து சிக்ஸர் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான் தேவை. முக்கியமாக ஸ்பின் பவுலிங்கும் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கிட்ட ஓடிக்கிட்டு இருக்கு. சிவம் துபே போயிருந்தா நிச்சயமாக ஒரு சில சிக்ஸர்கள் அடிச்சிருப்பாரு, இந்தியாவுக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கும். முக்கியமாக நான் சொல்லிட்டு தான் போனேன் Gambhir அவர்கிட்ட அடுத்த பேட்ஸ்மேனாக சிவம் துபேவை இறக்குங்க அப்படின்னு. ஆனால் அதை கேட்காம செட்டி சர்மாவை இறக்குனாரு கௌதம் Gambhir. அந்த இடத்துலயே செட்டி சர்மா பெருசாக அவர் நல்லா விளையாண்டாரு, ஆனாலுமே பெரிய ஹிட் அடிக்க முடியல. தொடர்ச்சியாக சிக்ஸர் மழையும் பவுண்டரிகளையும் அடிக்க முடியல. இதன் காரணமாக அடுத்தடுத்து ரன் ரேட் ஏறிச்சு. இந்தியாவும் இந்த மேட்ச்ல தோல்வி அடைஞ்சிட்டாங்க. சிவம் துபே அவரை இறக்கியிருந்தா ஒரு சான்ஸ் எதிர்பார்த்துருக்கலாம், அந்த இடத்துல இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு. ஆனால் அதை Gambhir அவர் செய்யாமல் போனதால தான் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அவுட் ஆகி ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நேரடியாக Gambhir அவர்கிட்ட போய் சண்டை வாக்குவாதத்தில் ஈடுபட்டேன் அப்படின்னு ஹர்திக் பாண்டியா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல ஹர்திக் அவர் பேச்சை கேட்காம Gambhir செஞ்ச தவறான இந்த முடிவை பற்றி உங்கள் கருத்து என்ன? ஏன்னா நேற்று சிவம் துபே ரொம்ப ரொம்ப லேட்டாக தான் அவர் இறக்குனாங்க.
குறிப்பாக அக்ஷர் பட்டேல் இறக்குன இடத்துலையாவது சிவம் துபே அவரை இறக்கி விட்டுருக்கலாம். ஸோ Hardhik Gambhir கிட்ட போட்ட இந்த சண்டையை பற்றி உங்கள் கருத்து என்ன? மேலும் இந்திய அணியின் தோல்வியை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.